Hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த ரெண்டு டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து எவ்வளோ வந்து நம்ம ரேட் டீட்டெயில் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து எவ்வளோ வாங்குகிறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து பார்த்துடலாம். இந்த சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீக்கு தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து கஸ்டமரே எடுத்து கொடுத்துட்டாங்க. டிசைன் பண்ணுறதுக்கு சாரீலேருந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு இந்த டிசைன் வந்து பார்த்துடலாம். கஸ்டமர் வந்து பைப்பிங் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கோல்டு கலர் வருது அப்படிங்கிறனால கோல்டன் கலர் ரெடிமேட் பைப்பிங் வச்சு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு அப்புறம் ஸ்லீவு இது எல்லாத்துக்குமே வந்து ரெடிமேடு பைப்பிங் வந்து வச்சு அட்டாச் பண்ணியிருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசைன் வந்து இதுதான். நமக்கு வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து ரவுண்டில் நெக் வந்துட்டு ஃப்ளீட் கொடுத்துட்டு அப்புறம் சென்டரில் மட்டும் இதை வச்சுருக்கேன். கஸ்டமர் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு மணி வச்ச மாதிரியோ ஸ்டோன் ஒர்க்லேயோ இந்த மாதிரி எதுவுமே வந்து வேணாம், நம்ம கிளாத்தை வச்சு மட்டும் டிசைன் பண்ணுங்கள், லேஸ் வச்சு பண்ணிக்கோங்க, மற்றபடி வந்து மணி வச்ச மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்குது. இந்த கலருக்கு சேம் இது மாதிரி தான் இருந்தது. டிசைன் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸோட ரேட் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோட தையக்கூலி வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபா. நமக்கு ப்ளவுஸ் stitching price நான் வந்து சொல்கிறேன் 300 ருபீஸு. இதுக்கு லைனிங் வந்து எனிவே போட்டுக்க சொல்லிட்டாங்க. அதனால் வந்து லைனிங் பார்த்திங்க அப்படின்னா 50 ருபீஸ் வந்து லைனிங்கு. இது ஊக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிஷின்லேயே கட்டுறது தான். இது வந்து கொஞ்சம் லென்த்தாக வருது அப்படிங்கிறனால நான் வந்து 6 ஊக்கு வந்து வச்சுருக்கேன் இதில். இதுக்கு லைனிங் வந்து 50 ருபீஸு. பைப்பிங் வந்து கேட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த பைப்பிங்க்கு வந்து 70 ருபீஸு. ரெடிமேட் பைப்பிங் வச்சு இல்லாத நார்மலாக கிளாத் வச்சு நம்ம வந்து பைப்பிங் தைக்கிறதுனாலுமே வந்து 70 ருபீஸ் தான் நான் வந்து வாங்கிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கை டிசைன். கை டிசைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்கேன். இது வந்து கேன்வாஸ் கொடுத்துட்டு அப்புறமே ஃப்ளீட்டடாக வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டு இதில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் கஸ்டமர் வேணாம்னு சொன்னதுனால நான் வந்து பீட்ஸ் வைக்காமல் அப்படியே ப்ளைனாக கொடுத்துட்டு அப்புறம் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து அது மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். உள்ளே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எதுவுமே தெரியாது மேலே, ஏன்னா நான் பேட்ச் ஒர்க் போட்ட மாதிரி தான் வந்து இதை ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் பேக் நெக் டிசைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 150 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். இந்த பேக் நெக்குக்கும் லேஸ் ரெண்டுமே சேர்த்தி வந்து 150, ஸ்லீவ் டிசைனுக்கு வந்து 50, மொத்தமாக இதுக்கு வந்து 200 ருபீஸு சார்ஜ் பண்ணியிருக்கேன். பைப்பிங்க்கு வந்து 70 ருபீஸும், லைனிங் 50, நம்மளோட தையக்கூலி வந்து 300. ஓகேங்களா, இதோட டோட்டல் காஸ்ட்டு இவ்வளோ தான். நெக்ஸ்ட் அடுத்த ப்ளவுஸ் வந்து பார்த்துடலாம்.
அடுத்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரு, ஒரு சிமெண்ட் கலர் மாதிரி. இதுக்கு வந்து அவங்க ஒரு கைக்கு செமி பஃப் வச்சுருங்க, ஒரு கைக்கு நீங்களே ஏதாவது டிசைன் வச்சுருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து செமி பஃப் தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். நெக்குக்கு பேக் நெக் டிசைன் வந்து என்னையவே வச்சிட சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து பேக் நெக்குக்கும் வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். இதுலேயுமே வந்து அவங்க பைப்பிங் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பைப்பிங் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் ரெடிமேட் பைப்பிங் கோல்டு கலரு. இந்த கிளாத் வந்து கோல்டு கலர் என்கிட்ட இருந்த கிளாத்தை வச்சு நான் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ப்ளவுஸோட stitching price 300. அதுக்கப்புறம் லைனிங் கிளாத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 50 rupees, lining cloth 50 rupees. அதுக்கப்புறம் பைப்பிங்க்கு 70 ருபீஸ். இந்த மாதிரி செமி பஃப் கேட்டதுக்கு இதுக்கு வந்து 70 ருபீஸு. பேக் நெக் டிசைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து 150 ருபீஸு. லேஸோட வந்து சேர்த்து இந்த டிசைனுக்கு 150 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் ஒர்க்குமே இவ்வளோ தான். இதுக்கான காஸ்ட் வந்து இவ்வளோ தான். எனக்கு பார்த்தா இந்த ரெண்டு ப்ளவுஸ் டிசைன்ஸோட ப்ரைஸ் டீட்டெயிலுமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.